Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். S, P K L eleven auction August பதினஞ்சு பதினாறு ரெண்டு நாள் தான் இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது. கடகடன்னு நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். நல்லா சப்போர்ட் தரீங்க. Keep supporting us. நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பஸ்ஸில், சினிமா தேட்டரில், ஸ்கூலில், காலேஜில், வேலை செய்கிற இடத்துல. Thank you so much for your support. Right, இப்போ என்ன பேச போகிறோம் அது சொல்லு அப்படிங்கிறீங்களா? யா, கண்டிப்பாக சில பேர் அன்சோல்டாக போவாங்க. அது எல்லாத்துலேயும் நடக்கிறது தான். போன வாட்டி கூட தீபக் கூடலாம் அன்சோல்டாக போனார். ஸோ அது மாதிரி இப்போ ஒரு அஞ்சு பேர் தேர்ந்தெடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த அஞ்சு பேர் அன்சோல்டு போக வாய்ப்பு இருக்குது ஆப்ஷன்லன்னு. கஷ்டமாக தான் இருக்குது இதை பற்றி பேச. But what to do, you know sometimes retire ஆகிற ஸ்டேஜ் வந்து ரிட்டையர் ஆகி தானே ஆகணும். ஸோ இப்போ நான் ஒரு அஞ்சு பிளேயர் சொல்கிறேன். சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், உங்களோட ஃபேவரட் பிளேயராக கூட இருக்கலாம். But fact is fact. காரணத்தோட சொல்கிறேன். குத்து மதிப்பாக ஒரு அஞ்சு பேர் எடுத்து விடல நான். காரணத்தோட சொல்கிறேன் எதனால இவங்க அன்சோல்டாக போக வாய்ப்பு இருக்குன்னு. இதே மீறி சோல்ட் ஆகலாம். சோல்டானா best of luck to them. ஆனால் ஒன்று நிச்சயம், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சோல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இவங்கெல்லாம். ஏன்னா ஏபிசி எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் கடைசி அவசர அவசரமாக செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டுன்னு ஒன்று போவோம். அதில் வேணால் பட்ஜெட் பாக்கி இருந்தால் இவங்களை யாராவது எடுக்கிறதுக்கு சில டீம் முன் வரலாம். அதாவது பதினாறாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு செகண்ட் அண்ட் தேர்ட் ரவுண்டில். ஸோ இப்போ கடை கடை நான் சொல்லிடுறேன் என்ன நடக்கும்ட்டுன்னு. Right, first and foremost ராகுல் சௌத்ரி. எஸ், இவரை பற்றி நானே ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டேன். ஷோமேன் பேர். இவர் தான் இது பிராண்ட் ஆஃப் கபடியே ஸ்டார்ட் ஆனது. ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆகும்போது ஃபஸ்ட்டு சீசன்லலாம் ராகுல் சௌத்ரி நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு ஒரு மாதம் முன்னாடி. அவரோட இன்டர்வியூவை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், ஹிந்தியில் பேசியிருந்தார். அதிலே அவர் சொல்லியிருந்தார், இந்த சீசன் தான் லாஸ்ட், யாராவது என்ன எடுத்தாங்கன்னா, அதுவும் அவரே ஒரு டிஸ்க்ளைமரோட தான் சொன்னார், எடுத்தாங்கன்னா இதான் என்னோட லாஸ்ட் சீசனாக இருக்கணும். ஆனால் ப்ராபபிள் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கார் இந்தியா டீமில். பாப்பா அதில் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் என்ன ஆகும்னு தெரியல. பட் இப்போதைக்கு ராகுல் சௌத்ரி யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா almost end of the career வந்தாச்சு. ரைட், அப்புறம் யாருப்பா? அப்புறம் ரன் சிங் ரனியா. ஓ, பெங்களூர் புல்ஸுக்கு பிகேஎல் நைன் அண்ட் டென்னு விளையாடிட்டு இருக்காரு. அண்ட் அவ்வளோ ஒன்றும் அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. டொமஸ்டிக்கில் அவரை நிறைய பார்த்ததே இல்லை நான். டொமஸ்டிக் நிறையா நடந்தது இல்லையா, அதை வச்சு தான் சொல்கிறேன். ப்ளஸ் எல்லா டீமுமே ஃப்யூச்சரை பில்டப் பண்ண தான் பார்க்குறாங்க. இன்கன்சிஸ்டன்சி இந்த ரன் சிங் ரனியா விளையாடும் போது பெங்களூர் புல்ஸுக்கு அவ்வளோ ஒன்றும் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிடச்ச கொஞ்சம் சான்ஸும் மிஸ் ஆச்சு. லோக்கல் டோர்னமெண்ட்லேயே அவர் பார்க்க முடியாததுனால இப்போ ஃபார்மில் வேற இல்லை. அதனால் கண்டிப்பாக இவரை எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, மூணாவது யாருப்பா? ராகேஷ் நர்வால். நம்ம இவருமா? ஆமாம், பாட்னா பைரேட்ஸில் தான் நினைக்கிறேன். பிகேஎல் டென்னு. பிகேஎல் எயிட்டில் குஜராத் ஜெயின்ட்டில் இருந்தார். அப்புறம் பிகேஎல் நைனில் பெங் பெங்கால் வாரியர்ஸ்க்கு வந்தார். அண்ட் பேஸ் ப்ரைஸில் தான் எடுத்தாங்க பாட்னா பைரேட்ஸ் போன சீசனு ராகேஷ் நர்வாலை. பட் ஒரு மேட்ச் கூட கிடைக்கலன்னு நினைக்கிறேன். கரெக்ட் பண்ணுங்க தப்பாக இருந்தால். ஸோ அதனால அவரும் டச்சில் இல்லை. டொமஸ்டிக்லும் நான் எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல. நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். ஸோ மூணு ஆச்சு. நாலாவது யார்? இது நம்பால் தான். சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா பிளேயரும் சொல்கிறதும் கஷ்டமாக தான் இருக்குது. What to two. Tamil தலைவாஸுக்கு போன சீசன் எடுத்தாங்களே கே செல்வமணி. ஆமாம், பதிமூணு லட்சத்துக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கவே இல்லை. யாருக்குமே அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல அபிஷேக்கு தவிர. ஹர்ஷன் குமார் அவங்க அசிஸ்டன்ட் கோச் போன சீசன் நடந்தது உங்களுக்கு தெரியும். நம்மளே குவாலிஃபை ஆகல.
நிறைய சான்ஸும் கிடைக்கல. இவரோட பிகேஎல் ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஜெய்ப்பூருக்கு விளையாண்டாரு, அப்புறம் டபங் டெல்லி வந்தார், திரும்ப ஜெய்ப்பூருக்கு போனார், அப்புறம் ஒரு சீசன் அன்சோல்டாக போனார், திருப்பி பாட்னா பைரேட்ஸ் போனார். I think கடைசியாக தான் தமிழ் தலைவாஸுக்கு வந்தார். அன்ஃபார்ச்சுனேட் அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கவே இல்லை. கிடைச்ச சான்ஸும் அவ்வளோ யூட்டிலைஸ் பண்ண மாதிரி தெரியல. மாசான முத்து, அல்லூர் சதீஷ் இவங்களுக்கே சான்ஸ் கொடுக்கலையே அவங்க, அப்புறம் தானே செல்லுமணி கொடுக்குறது. ஸோ அதனால் இவரும் அன்சோல்டு போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுரேந்தர் சிங், இவருமா அம்மிங்க. ஆமாம், you Mumba. இவர் P K L six seven eight nine ten நல்ல டிஃபெண்டர். பட் ஆஃப் லேட்டு சரியாக பர்ஃபார்மன்ஸில் ஃபர்ஸ்ட் you Mumba இருந்தார், திருப்பி தெலுங்கு டைட்டன்ஸ் போனார், திருப்பி யூ மும்பாக்கு வந்தார். லாஸ்ட் ரெண்டு சீசனாக ரீட்டன் ஆகிறார், சம்மாவும் ரீட்டன் ஆகிறாரு. எப்படி ரீட்டன் பண்ணாங்கன்னு தெரில. கேப்டனாக வேறு இருந்தார் சில மேட்சஸ்லாம் நினைக்கிறேன். அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் நிறைய பண்ணுவார். ஆமாம், நம்ம அபிஷேக் மாதிரின்னு வச்சுங்களேன், தேவையில்லாமல் ஏன்னா ஃப்ரண்டில் போய் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது, அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் பண்ணுறது, தேவையான அது பண்ணல, பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ இல்லை. அதனால் இவரும் அன்சோல்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க யாருமே ரீட்டனும் பண்ணல அவங்க டீமில். செக் பண்ணி பாருங்கள், அண்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அஞ்சு பேர் போனால் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் போகிறதுக்கு சான்ஸே இல்லை. இது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேரையும் சொன்னால் லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தது வருது தமிழ் தலைவர் டார்கெட் பிளேயர்ஸ் என்னான்ட்டுன்னு. எங்களுக்கு தேவை ஆதரவு தான். ஆல்ரெடி இப்போ ஒரு வீடியோ போட்டோம், பவன் ஷெராவத் எந்த டீம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டாப் த்ரீ டீம்ஸ்னு. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். Give me your valuable comment. பொறுமையாக பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.